ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், காலையில் ஒரு 9:30 மணி இருக்கும். ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்தது. தனசேகரன் சொல்லிட்டு ஒருத்தர் பேசினார். ஆக்சுவலி அவருக்கு வந்து பேசும்போது ரொம்ப திக்கி திக்கி பேசினார். அவர் என்ன சொல்ல ஆரம்பித்தாருன்னா, சாய்ராம், நான் வந்து அவர் ஊனமுற்றமாக எனக்கு வந்து பேச்சு அவ்வளோ வராது, கால் கூட ஓரளவுக்கு தாங்கி நடப்பேங்க, சின்ன தாங்கி தான் நடப்பேன். ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக நடக்க முடியாது. ஆனால் பட் நான் என்னால் எல்லாமே வேலை காலில் ஓடக்கூட முடியும். பட் ஆனால் அதை இதாக பண்ண முடியாது, ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அவரோட லைஃப்பில் பாபா செஞ்ச அந்த மிராக்கிளை வந்து என்கிட்ட பேச ஆரம்பித்தார். சார், எனக்கு வந்து நீங்கள் பேச, அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேசினார். ஆனால் பேசும்போது சொன்னார், சாய்ராம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேசுவேன், நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா க்ளீனாக சில வார்த்தைகள் வந்து ரொம்ப க்ளீனாக வராது. ஏன்னா ஆனால் எனக்கு வந்து இந்த உங்கள் ஒரு வீடியோ நான் அதிகமாக பார்ப்பேன். அப்பாவுக்கு இந்த அதிசயம் நடந்து அந்த அதிசயம் நடக்குதுலாம் சொல்லுவாங்க. நான் ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்கிறேன். ஆனால் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசை. ஆனால் எப்படி சொல்கிறது, என் மனைவியை வச்சு சொல்லலான்னு நினைப்பேன். ஆனால் நானே தான் சொல்லணும் எங்கள் அப்பாவை பற்றி அப்படின்னு. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. இந்த மாதிரி உங்களோட நேரத்தை வந்து இந்த மாதிரி புரியுது, நல்லா ஃப்ளூயிண்டாக பேசுகிறவங்களாம் பரவாயில்ல, திக்கி திக்கி பேசுகிற என்னால் எப்படி உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு சொன்னாங்க. தயங்கி தயங்கிட்டு உங்களுக்கு டைம் இருக்கா, உங்களால் பேச முடியுமா, நான் நார்மலாக பேசினா சீக்கிரமாக புரிஞ்சிக்கலாம், நான் என்ன பேசுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா, ஐயோ சாய்ராம் அப்படிலாம் எதுவுமே இல்லை, நீங்கள் தாராளமாக பேசலாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருந்தது. நான் கிளம்பிட்டு இருந்த நேரம் ஆஃபீஸ்க்கு. இவங்க சொன்னதுனால ஆஃபீஸ் லேட்டாக போனாலும் பரவாயில்ல, நான் அவர்கிட்ட சொல்லலை, எதுவுமே இல்லை, நீங்கள் நான் ரொம்ப ஃப்ரீ தான் இருக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்கறதுக்கு ஆவலோட. ஏன்னா எனக்கு எப்போவுமே என் பாபாவோட மிராக்கல்ஸ் வந்து எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். யாராச்சும் சொன்னால் அதை நான் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக கேட்பேன் நான். ஏன்னா அடுத்தது வந்து நம்மளுக்கு இந்த வீடியோ போடும்போது நிறைய பேர் வந்து மனசோர்வையாக இருக்கும்போது, கஷ்டங்கள் வேதனைகள் படும்போதும் இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் அவங்களுக்கு போய் கேட்கும்போது அவங்களுக்கு அது ஒரு ஆறுதலாக இருக்கும். ஒரு நம்மளுக்கும் கூட யார் இருக்காங்க, இந்த அதிசயம் அவருக்கு பண்ண அதிசயம் எனக்கு பண்ண மாட்டாங்களா பாபா அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். நான் கஷ்டப்படும் போது இந்த மாதிரிலாம் கேட்கும்போது இந்த அதிசயம்லாம் அவருக்கு பண்ணியிருக்கும் போது நம்ம அப்பா நம்மளுக்கு பண்ணாமல் இருக்க மாட்டார், சச்சரித்தில் இப்படிலாம் பண்ணுவார். அந்த மாதிரி இந்த விஷயங்கள் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடும். நான் அப்படியே எல்லாமே மெய் மறந்து நான் அதை கேட்டுகிட்டே இருப்பேன். நான் சொல்லுங்கள் சார், நம்ம அடுத்தது அடுத்து அப்பா வேறு என்ன பண்ணார் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அவர் பேச ஆரம்பித்தது என்னென்னா, சாய்ராம், நம்ம சென்னையில் தான் இருக்கிறேன், சூளமேட்டுன்ற ஒரு இடத்துல இருக்கிறேன் சாய்ராம். நான் இப்போ வந்து எல்லாமே சென்னை தான். ஏன்னா திக்கி திக்கி பேசுறதுனால வந்து எனக்கு வந்து பெருசாக வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க. எனக்கு நான் கடைசி பையன் தான். எனக்கு முன்னாடி 2 அக்காங்க இருக்கிறாங்க, நல்ல குடும்பம். அப்புறம் அம்மா அப்பா வந்து அவர் ஒரு தச்சர். அவர் கூட நான் வேலை செஞ்சு செஞ்சு எனக்கு அந்த தச்சு வேலை எனக்கு தெரியும். அக்காங்களும் கல்யாணம் கட்டி கொடுத்துட்டாங்க. சொந்த வீடுலாம் எதுவுமே இல்லை. அக்காவுக்கு எங்கள் அப்பா வந்து நல்லா பெருசாக தாமதம்னு சொல்லி 2 கல்யாணம் நல்லா பண்ணி முடிச்சிட்டாரு. எனக்கு வந்து தச்சு வேலையை தொழிலை மட்டும் கற்றுக் கொடுத்துட்டு அவங்க 2 பேரும் அவங்க காலம் முடிஞ்சிருச்சு. நான் வந்து எங்கள் சொந்தக்காரத்தில் சொந்த பொண்ணுலேயே ஏழ்மையான பொண்ணு தான் கட்டிட்டேன். ஏன்னா என்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து நல்ல பொண்ணு கிடைக்காது இல்லைங்களா? ஏழ்மை இல்லைன்னா கை கால் ஊனம் இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் நல்ல பொண்ணு எனக்கு ஒன்று கிடைச்சிது. ரொம்ப நல்லவங்க அவங்க. அவங்க கடவுள் பக்தி அதிகம், ரொம்ப ஏழ்மை இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிட்டேன். எனக்கு இருக்க குறைபாடு மாதிரி அவங்களுக்கு அது இருந்துச்சு, நான் ஏற்றுக்கிட்டேன். நாங்கள் சந்தோஷமாக தான் சேரம் இருப்போம். ஆனால் எனக்கு வந்து எங்கேயுமே மதிப்பு இருக்காது. எங்கள் சொந்தத்தில் எங்கே போனாலும் மதிப்பு இருக்காது. எங்கள் பெரிய அக்கா என்னை மதிக்கவே மதிக்காது. என்னோடய சின்ன அக்கா ஓகே பாவம் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்ற, நம்மளை விட்ட வேறு யார் இருக்கிறா அப்படின்னு ஓரளவுக்கு இருப்பாங்க. பெரிய அக்கா என்கிட்ட மதிக்க மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் நல்லா வசதியாக இருப்பாங்க. நான் போய் நின்று பேசினா அவங்களுக்கு அசிங்கம்னு நினச்சிட்டு ஒதுங்குவாங்க. அதனால் நிறைய ஃபங்க்ஷன் நடந்தால் நான் கூப்பிடவே மாட்டாங்க. எங்கள் அக்காவே என்னை கூப்பிட மாட்டாங்க. யார் யாருக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, ஆனால் என்னை மட்டும் கூப்பிட மாட்டாங்க. இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் என்ன அவங்க அக்கா பையன்ங்களுக்கு ஏதாவது நடந்தாலும் கூப்பிட மாட்டாங்க. அது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் எனக்கு. ஆனால் என்னோட ரெண்டாவது அக்கா எந்த இருந்தாலும் என்னை கூப்பிடுவாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. பரவாயில்ல, நான் நினச்சிக்குவேன், எது ஒன்றுனாலும் இன்னொரு அக்கா நம்ம மேலே பாசமாக இருக்காங்க, அது வரைக்கும் கடவுளுக்கு நன்றின்னு. அப்படி போயிட்டுருக்கும் போது நான் வந்து செய்கிற எனக்கு தச்சு வேலையிலே வந்து எங்கள் அப்பா சொன்னது என்ன, நாணயமாக இருக்கணும் சார், நாணயம் தான் நம்மளுக்கு வேணும், நாணயத்தோடு தான் இருக்கணும்னு அப்பா நிறைய சொல்லுவார். அதனால் எங்கள் அப்பா முன்னேறவே முடியல. நாணயத்தோடு இருக்கிறதுனால எங்கள் அப்பா முன்னேறவே முடியல. அதே நாணயத்தோட நான் இருக்கிறதுனால என்னால் முன்னேற முடியல. நான் வந்து இதுக்கு இவ்வளோதான்றதை நான் வாங்கிக்குவேன் சார். நிறைய நான் காசு வாங்க மாட்டேன், ஏமாற்றணும்னு ஏமாற்ற மாட்டேன். கரெக்டாக அந்த சொன்ன நேரத்தில் அதை நான் முடித்து கொடுத்துருவேன். எவ்வளோ அதுக்கு நேரம் ஆகுமோ, எவ்வளோ காசு ஆகுமோ அவ்வளோதான் நான் எடுத்துப்பேன் தவிர நான் நிறைய எடுத்துக்க மாட்டேன். அதனால் வருமானம் வந்து எங்களுக்கு பெருசாக இருக்காது சாய்ராம். எனக்கு ஆவரேஜாக தான் இருக்கும். ஏன்னா நான் கரெக்டாக எடுத்துக்க மாட்டேன்றதுனால. அதே மாதிரி என் ஒய்ஃப் வந்து சரவண பவனில் ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க. எங்கள் வாழ்க்கை அப்படி போகுது. எனக்கு ஒரு பையன், எனக்கு ஒரு பொண்ணு தான். எங்கள் வாழ்க்கையும் சுமார் தான். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறேன். எனக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் ஷைனிங்லாம் இல்லை. எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை கொஞ்சம் எப்பவுமே அதிகமாக இருக்கும் சார். நான் எங்கேயோ சபையில் நின்று பேச முடியாது. நிறைய இடத்துல போயிட்டு நான் வந்து இதை சொல்லணுன்னா கூட சில பேர் சிரிப்பாங்க. இப்போ இவனுக்கு என்னை கூப்பிட்டு போவாங்க, இதுக்கு என்ன ஏது வேணும்லாம் கேட்பாங்க. நான் சில தட்டு தடு மாதிரி சொல்லுவேன்னா சில பேர் புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு நம்மகிட்ட சிரிச்சுக்கிட்டு உள்ளே சிரிச்சுக்கிட்டே நம்மகிட்ட சிரிப்பு வெளியே காட்டுவாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நான் சில இடத்துக்குலாம் வேலைக்கெல்லாம் கூப்பிட்டா கூட நான் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா நான் வந்துடுவேன். நான் அது நாளைக்கு வரேன் வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அதனால எனக்கு பெருசான வருமானம் இல்லை. எனக்கு அது ரொம்ப வேதனையாக இருக்கும் சார். அப்படி இருக்கும்போது என்னோடய ரெண்டாவது அக்காவுக்கு, சாரி எங்கள் முதல் அக்காவுக்கு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்தது. அக்காவோட பொண்ணு பெரிய பொண்ணு ஆகிட்டா. மாமான்ற முறையில் நான் சீர் செய்யணுன்ற போது என்கிட்ட வருமானம் பெருசாக இல்லையே சாய்ராம். ஆனால் என்னால் முடிஞ்சது கடன்லாம் வாங்கி என் மனைவி கிட்ட இந்த தாலி கொடியிலேருந்து அந்த தங்கம்லாம் எடுத்து நான் போய் கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு செஞ்சேன். ஆனால் எங்கள் அக்கா அது வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்கலை. எல்லார் முன்னாடியும் என்னை வந்து பார், என் தம்பி பார், இந்த இதுதான் கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஒரு இலக்காரமாகவோ எனக்கு ஒரு ஒரு அந்தஸ்தாவோ இருந்தோம். ஏன்னா பெரிய பொண்ணு ஆகிட்டு இருக்கும்போது மாமாங்க தானே நிறைய சீரெலாம் செய்யணும், ப்ளஸ் மரியாதை கொடுக்கணும். நான் எல்லாம் வச்சேன், நான் வைக்காமல் இல்லை, நிறைய வைக்க முடியல, என்னால் முடிஞ்சதை வச்சேன். ஆனால் இங்கே என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க எங்கள் அக்கா. அந்த மனசு ரொம்ப உடஞ்சிச்சு. நான் பாதியில் இந்த ஃபங்க்ஷன் வந்து வந்துட்டேன் சார், நானும் என் மனைவியும் வந்துட்டு நான் வீட்டில் இருக்கும்போது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கதவு ஒன்று செய்யணும், சாரி கதவு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், நல்ல நேரம் வாங்கிட்டாங்க, டச்சே வரேன்னு சொல்லிட்டு வந்து திடீர்னு வராமல் போயிட்டார், நீங்கள் வாங்க அப்படின்னா எனக்கு மனசுக்கு அதெல்லாம் நான் வரலைங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை நல்ல நேரம் புது வீட்டுக்குள்ளே போகிறது, நீங்கள் வந்து பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு வாலண்டியாக வாசலாண்டே நிற்கும்போது நம்ம என்ன செய்யறோம் பண்ண முடியும், சரின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன் அவர் கூட. ஆமாம், எனக்கு சுத்தமாக வேண்டாம் வெறுப்பாக தான் போனேன் நான். போகும்போது அந்த கதவுல போயிட்டு பார்த்தோன்னா, அந்த கதவு எப்படின்னா பாபாவோட உருவத்தை அந்த கதவுல பதிச்சிருந்தாங்க. அந்த வீடு அப்புறம் பார்த்தேன், பாபாவை எனக்கு தெரியும், ஆனால் நான் கும்பிட்டது பெருசாக கும்பிட்டதில்ல. போக வரும்போது பார்த்தேன்னா காப்பாற்றுங்க சாமி, எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், பிஸ்னஸ் கிடைக்கணும், அந்த வேலை கிடைக்கணுன்றதை சொல்லிட்டு அப்படியே வேண்டிட்டு போயிடும். பெருசாக நான் எடுத்துக்க மாட்டேன். அங்கே பார்த்தா வீடு எல்லாமே பாபா ஃபோட்டோவாக இருந்தது. சரி, எனக்கு அதுவும் பெருசாக இல்லை, நான் பெருசாக கும்பிட்றது இல்லைன்னு எனக்கு அது பெருசாக ஈர்ப்பு இல்லை அப்படின்னு நான் ரொம்ப மனசு அந்த எங்கள் அக்கா பண்ண அந்த இதுவே நினச்சிட்டு நான் அப்படியே சோகமாக அதையே பண்ணிகிட்டு இருந்தபோது எனக்கு துணைக்கு ஒருத்தரை கூப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நேரத்தில் அந்த கதவு பண்ணிகிட்டே இருக்கும்போது பாபாவோட சிலை அந்த கதவுல இருந்துல உருவத்துலேருந்து என்னை பார்த்து கண்ணடிக்கிற மாதிரி இருந்தது. அந்த இது எனக்கு ஒரு மாதிரி ஷாக், என்னடா இது நம்மளை பார்த்து அது கண்ணடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு. இப்போ நான் அவர் வந்து ரொம்ப திக்கி திக்கிலாம் பேசுவார், ரொம்ப இவ்வளோ ஃப்ளூயண்ட்டாலாம் பேச முடியாது. நான் வந்து கொஞ்சம் அதை ஏற்ற மாதிரி சொல்கிறேன் நான். அவர் வேறு மாதிரி இன்னும் ஸ்லாங்காகவே பேசுவார் அவர் சொல்கிறது. இருந்தாலும் புரிஞ்சது, நான் எனக்கு ஏற்ற மாதிரி அவர் சொல்கிறத நான் கன்வெர்ட் பண்ணி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் சார். அந்த மாதிரி ஒரு கண் ஒரு மாதிரி சிமிட்டது வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பிரம்மையாக அந்த மாதிரி இருந்தது. சரி நம்ம தான் தப்பாக நினைக்கிறோமோன்னு திருப்பியும் பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி என்னை பார்த்து கண் சிமிட்டுற மாதிரி இருந்தது. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவனை கூப்பிட்டுட்டே இது என்னடா இங்கே பாரு அந்த கண்ணு வாரா சிமிட்ட மாதிரினா அவன் என்னை ஒரு மாதிரி பார்த்தான். அவன் பார்த்தது எனக்கு புரிஞ்சுது, லூஸாக இவன் மரத்தில் இருக்கிற சிலை எப்படி கண் சிமிட்டோம் அப்படின்னு. நான் உடனே அது பேச்சை மாற்றிட்டேன், அப்படி இல்லைடா கண்ணாண்ட ஏதோ ஒரு கரை மாதிரி இருக்குது, உத்து கொஞ்ச நேரம் பாரு அப்படின்னு. அதேமாதிரி அவன் குத்து பார்த்து அப்படிலாம் ஒன்றுமே இல்லையே, கரெக்டாக தான் இருக்குது சிலை அப்படின்னா. ஓ அப்பா அவனுக்கு கண் சிமிட்டது தெரியலன்றது நல்லா தெரிஞ்சு போயிட்டேன். இருந்தாலும் மனசுக்கு வேணா இப்போ எதை சிமிட்டிச்சான்னா திருப்பி அவன் என்னை பார்த்து மோசம் இல்லை இல்லை விட்றா விட்றா அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்ய ஆரம்பித்தேன். திருப்பி நான் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கேன். திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு அந்த கண்ணு சிமிட்டிச்சு. எனக்கு ஒரு மாதிரி விட விடன்னு போயிடுச்சு சாய்ராம், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஒரு இப்போ என் பொண்டாட்டிகிட்ட போய் இது விஷயம் சொல்லணும், ஏன்னா அவள் கொஞ்சம் பக்தி அதிகம், பாபாவும் கும்பிடுவா அவ.
எனக்கும் தாங்க முடியல. நான் போகிற வரைக்குமே அதுக்கப்புறம் கண் சிமிட்டது இல்லை. நான் இது கன்ஃபார்ம்னு தெரிஞ்ச பின்னாடி கண் சிமிட்டல. அது வரைக்கும் சந்தேகத்தோடு இருக்க வரைக்குமே கண் சிமிட்டு இருந்தது. இது நிஜமாக கண் தான் சிமிட்டுதுன்னு அப்படின்னு நான் நினச்சதுன்னு கண் சிமிட்டல. ஐயோ அப்படின்னு. சரி, எனக்கு ஒரு சந்தோஷம், எல்லாம் முடிஞ்சிச்சு. நான் ரொம்ப வேக வேகமாக போயிட்டு என் பொண்டாட்டி வந்து வேலை செய்கிறது வந்து டியூட்டி முடிஞ்சோன்னா வேலை செய்யறதுல கூட்டிகிட்டு நான் போகும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி நடந்ததுடி, இந்த மாதிரி கண் சிமிட்டிச்சுடின்னா என் ஒய்ஃபுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏங்க அவர் வந்து யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக யாரையும் பக்தராக ஏற்றுக்க மாட்டார். அவர் கும்பிட்றவங்களுக்கு அப்படி அவர் பக்தராக ஏற்றுக்கிட்டேன்னா அவங்க கஷ்டம்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பட்ட எல்லார் முன்னாடியும் ரொம்ப அவமானப்பட்டோம், ரொம்ப அசிங்கம் எல்லார் முன்னாடியும். அந்த இதனால நம்மளுக்கு எல்லாமே போயிடுச்சு போல தெரியுது. நம்மளுக்கு இதுக்கப்புறம் நல்ல நாள் தான், இனிமேல் நம்மளை வந்து அப்பா அவரோட இதில் சேர்த்துக்கிட்டாருன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப மாதிரி சந்தோஷமாகிடுச்சு. அவர் சேர்த்துக்கிட்டாரோ சேர்க்கலானோ, ஆனால் எனக்கு அதுக்கு அவர் சொல்ல சொல்ல எனக்கு ஒரு மனசுக்கு ரொம்ப ஆறுதல். சரி வாடி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஹோட்டல் போய் நாங்கள் சாப்பிட்டு ரொம்ப சும்மா அந்த சாப்பாடு எதுவும் சரி வா பசங்களாம் சேர்ந்து நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்டுடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு நான் போய் படுத்துட்டேன். நாட்கள் கொஞ்ச நாள் போயிட்டே இருந்தது. அப்புறம் திடீர்னு வந்து எனக்கு ஒருத்தர் மூலிமா அறிமுகம் கிடச்சிது. அவர் வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்ட்லாம் எடுத்து நிறைய பண்ணுவார். அந்த வெளி இடத்துலேருந்து பெரிய பெரிய பில்டிங் எடுத்து அந்த இடத்துல கான்ட்ராக்ட் பண்ணி அந்த தச்சு வேலை இந்த வேலைலாம் எனக்கு பண்ணுறவர். அவர் ஒரு நல்ல ஒரு ஆளை தேடி இருந்தாலும் என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இவர் ரொம்ப நாணயமானவர். ஏன்னா எங்கள் அப்பா அந்த பேர் வாங்கினது அந்த பேர் இருந்துக்கு இல்லைங்களா. அதுக்கப்புறம் நான் அது பண்ணும்போது ஸோ ஒரு பழக்கமாகி ஒருத்தர் பெரிய ஆள் மூலிமா இவங்களை கேட்டுப்பார் அவருன்னா. அப்புறம் நானும் போய் அவர்கிட்ட பேசின முன்னாடி நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு நல்ல புரிதல் ஆகிடுச்சு. அப்புறம் நாங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சோம். என்னோடய பிஹேவியர்ஸ், என்னோடய பழக்க வழக்கங்கள் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவர் எனக்கு நிறைய கொடுக்க ஆரம்பித்தார். அவர் நல்லா அவர் பயங்கர திறமைசாலி. அவர் அவ்வளோ ஆங்கிலத்தை அப்படி சூப்பராக பேசுவார். வெள்ளைக்காரங்க கூட அவங்ககிட்ட பேச கோத்து போயிடுவாங்க, அந்த அளவுக்கு பேசுவார்னு. அது வந்து அவர் ஒரு நகைச்சுவை ரொம்ப அழகாக பேசிகிட்டு இருந்தார். அவர் திக்கி திக்கி பேசினாலும் ரொம்ப நகைச்சுவையாக பேசுவார் அவர். அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது சாய்ராம். அப்புறம் எனக்கு வந்து நல்ல ஒரு போது அவர் என்ன பண்ணாருன்னா, எனக்கு வந்து ஒரு பைக் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஏன் சைக்கிளில் வந்துட்டுருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு எனக்கு அவரோட புல்லட் சாய்ராம், நான் வண்டியெலாம் கொடுக்கல, ஆக்டிவாக பைக்கெல்லாம் கொடுக்கல, புல்லட். என்னங்க புல்லட்லாம் கொடுங்க, இந்த பெட்ரோல் போட்டுலாம் மாள முடியாதுங்க அப்படின்னா, பார்த்துக்கலாம் வச்சுக்கோங்க, பசங்கள்லாம் புல்லட்டில் போனால் இவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, பண்டைய புல்லட்டை கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் இவ்வளோ நல்லவங்களா இருக்கிறீங்க, உங்களை மாதிரி ஆளுங்களாம் நான் விடக்கூடாது, எனக்கு இந்த மாதிரி ஆளுங்களாம் கிடைக்காது, எனக்கு பணம் வந்தால் அவ்வளோ பேர் இருக்காங்க, நல்ல ஆத்மா யாருமே இல்லை, நீங்கள் ஒரு நல்ல ஆத்மான்னு சொல்லிட்டு எனக்கு அந்த புல்லட் எனக்கு கொடுத்தாரு. அவர் வந்து அவர் பெரிய இன்ஜினியர் சார், அவர் நிறைய கார்லாம் வச்சுட்ருக்காரு, நிறைய வண்டி கார்லாம். இது வேஸ்ட்டாக தான் நான் வச்சிட்ருக்கிறேன், நான் எப்பயோ ஒரு டைம் தான் நான் எடுப்பேன், நீங்கள் வச்சுக்கோங்க, அப்பப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டெல்லாம் போகும்போது யூஸ் ஆகும், மழையிலெல்லாம் நம்ம ரோடெலாம் மேடு பள்ளமாக இருக்கும், எதுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும், நேரத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்துட்டாரு. எனக்கு இது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏதோ ஒரு பெரிய ரொம்ப கப்பல் மாதிரி இருக்குல்ல சாய்ராம் ஒரு காரு, அந்த காரே எனக்கு கொடுத்த மாதிரி கோடி கணக்கில் எனக்கு கொடுத்த மாதிரி இருந்தது சாய்ராம். இந்த பைக் எனக்கு கிடச்சோன்னே இதுக்கு எனக்கு ஒரே சந்தோஷம். இதெல்லாம் அப்பா தான். திடீர்னு பார்த்தா அந்த பைக்கில் அப்பாவோட ஃபோட்டோ எப்படி இருக்கும். எனக்கு புல்லட்டு கிடைக்கிறதே ஒரு சந்தோஷம். அந்த இதில் எனக்கு இது கிடைக்கும்போது என்னால் தாங்கிக்க முடியல சாய்ராம். எனக்கு இப்போ வருமானம் நல்லா இருக்கா அவர் மூலிமா எனக்கு கொடுத்தாரு. என் ஒய்ஃப்கிட்ட போய் இந்த புல்லட்டை காட்டணும்னு எங்கள் ஒய்ஃபுக்கு அவர் சொல்லவே தேவையில்லை, என்னாலே தாங்க முடியல. என் ஒய்ஃபுக்கு ரொம்ப ஆனந்த கண்ணீரே விட்டுட்டா. அவள் தொடர்ந்து அந்த பைக்கை கொஞ்சம் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை 10 நிமிஷத்துக்கு ஒரு பைக்கை தொடச்சிக்கிட்டே இருக்கிறா. தொடச்சி தொடச்சி பெயிண்ட் இல்லாமல் பெயிண்ட் உரிச்சு விட்டுருவா போல் தெரியுது சாய்ராம். இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். பாபாவோட கருணையால் இன்றைக்கி நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன் சாய்ராம். இதை பற்றி மேலும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் பூஜையோட டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அந்த நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.